பிரதமர் Modi உடைய இன்றைய சுதந்திர தின விழா பேச்சு அப்படிங்கிறது பல்வேறு சர்ச்சைகளை உண்டு பண்ணியிருக்குது. வேற என்ன, வழக்கமாக சொல்ற அதே வலையை தாங்க சுட்டு வச்சிருக்காரு. அதோட சேர்த்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்மத்தை கொட்டிட்டு இருந்தார் இல்லையா, அதே வன்மத்தை இப்பவும் கொட்டியிருக்கிறாரு. மேலும் ஒரு பிரதமராக இருந்துகிட்டு செங்கோட்டையில போய் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பத்தி ரொம்ப பெருமையா வேற பேசிட்டு இருந்திருக்காரு. எனவே இந்த பேச்சுக்கு தான் பல்வேறு தலைவர்களும் பல்வேறு நபர்களும் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. எனவே அவர் என்னென்ன சர்ச்சையான விஷயங்களெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்திய நாட்டுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை இந்தியா முழுக்க கொண்டாடிட்டு இருக்கிற சமயத்துல தான் இன்னைக்கு செங்கோட்டையில் நடந்த சுதந்திர தின விழாவில் பேசின Modi அவர்கள் பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதாவது வழக்கமா உருட்டுவார் இல்லையா விக்சித் பாரத் கதை, அதையே தாங்க பேசி வச்சிருக்காரு. அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமை, மதசார்பின்மை, அரசு நிறுவனங்கள் சுதந்திரமா செயல்படுறது அப்படின்னு இந்த எல்லா அம்சங்களையும் பாழாக்கிட்டு அரசியல் சட்டம் தான் இந்தியாவின் ஒளிவெள்ளி அப்படின்னு சொல்லி நாக்கூசாம பேசியிருக்கிறாரு. அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவுக்கு ஒளி விளக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அதே ஒளி விளக்கை யார் அணைக்க முற்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் மக்களுக்கு தெரியும். இதை தொடர்ந்து operation sindoor பத்தி எல்லாம் பேசுறாருங்க. கடந்த ரெண்டு மூணு மாசமா வழக்கமா சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, ரத்தமும் தண்ணியும் ஒரே ஆத்துல ஓடாது அப்படின்னு சொல்லி அதே தாங்க இங்கேயும் பேசி வச்சிருக்காரு. ஆனா அதே சமயம் அதே ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியாவுடைய ரஃபேல் விமானங்கள் அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவிலாம் பேசுறாங்களே, மேலும் பாகிஸ்தானுடைய ஐந்து விமானங்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தணும்னு சொல்லி சமீபத்தில் விமானப்படையோட தளபதி பேசுறாரு. இதுக்கெல்லாம் என்ன விளக்கம்னு கேட்டா அதுக்கெல்லாம் எந்த விளக்கமும் சொல்றது கிடையாதுங்க. மாறா நாடாளுமன்றத்தில் வந்து விவாதம் நடத்தினா கூட நேரு தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி நேரு பத்தியே பேசிட்டு இருக்காரே தவிர இந்திய நாட்டு சார்பாக என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுச்சு, இதுல என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத எந்த தெளிவான விளக்கமும் யாருமே தரலங்க. மாறா பாதுகாப்புத்துறை அமைச்சரான rajnath singh அவர்கள் ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய விமானங்கள் அழிக்கப்பட்டுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பென்சில் உடஞ்சுதான் பார்க்கக்கூடாது, எக்ஸாம் ஒழுங்கா நடந்துச்சா அப்படின்னு தான் பார்க்கணும், எனவே இதை பத்தியெல்லாம் பேசுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. எனவே இந்திய விமானங்கள் அழிக்கப்பட்டன, நமக்கும் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் மறைமுகமாக ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தான் அப்பவே பேச்சுகள் எழுந்திருந்தது. எனவே பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே சொன்னோம் அப்படிங்கிறது, அமெரிக்க துணை ஜனாதிபதி வந்து பாகிஸ்தான் உங்க மேல தாக்குதல் தொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு சொன்னது அப்படின்னு இந்த operation sindoor பத்தி விடையளிக்கப்படாத கேள்விகள் நிறைய சுத்திட்டு இருக்கும்போது ஆபரேஷன் சிந்தூரை தன்னுடைய தேர்தலுக்காக பயன்படுத்துறாரே தவிர அது சார்ந்து தெளிவான விளக்கமும் தெளிவான பேட்டியும் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. எனவே இதையெல்லாம் பேசிதான் அடுத்து ஆர்எஸ்எஸ்க்கு வராருங்க. நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னும் சேவை, அர்ப்பணிப்பு, ஒழுக்கத்தின் மூலமாக இந்த தேசத்தை கட்டமைக்கிறதுல அது தொடர்ந்து ஈடுபட்டு வருது அப்படின்னும் உலகத்திலேயே மிகப்பெரிய அரசு சாரா நிறுவனமான ஆர்எஸ்எஸ் உடைய வரலாறு எனக்கு மிகவும் பெருமை அளிக்குது அப்படின்னு சொல்லி கூச்சமே இல்லாம செங்கோட்டையில் போய் பேசி வச்சிருக்காரு. சேவை, அர்ப்பணிப்பு, ஒழுக்கத்தின் மூலமா இந்த தேசத்தை கட்டமைச்சாங்களாம். இதெல்லாம் இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இருக்குது. என்ன சேவையை பண்ணாங்க, என்னத்தை அர்ப்பணிப்பு பண்ணாங்க, என்ன ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்தாங்கன்னே தெரியல. எனவே இவருடைய இந்த பேட்டியை முன் வச்சு தான் சோசியல் மீடியால கண்டனங்கள் சொல்லிட்டு வராங்க. அதாவது ஆங்கிலேயர்கள் கிட்ட ஊக்கத்தொகையை வாங்கிட்டு நாட்டுடைய விடுதலைக்காக உயிரை கொடுத்து உழைச்சவங்களை காட்டி கொடுத்த இயக்கத்தை சரியா சுதந்திர தினத்துல பெருமையா பேசுறது அப்படிங்கிறது இந்த நாட்டுக்கே மிகப்பெரிய இழிவு அப்படின்னும், சுதந்திர தினத்துல பெருமையா சொல்லும் அளவுக்கு ஆர்எஸ்எஸ் உடைய தியாகி ஒருத்தரை காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி காட்டமா கேள்வி முன்வைக்கிறாங்க. அது சரி, ஓட்ட திருடி ஜெயிச்ச Modi கிட்ட இந்த உண்மையெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா, இந்த தர்க்கத்தை எதிர்பார்க்க முடியுமா அப்படிங்கறதான் அவங்க எழுப்பக்கூடிய கேள்வியா இருக்குதுங்க. இவர் சொல்றாரு இல்லையா, இந்த நூறு வருஷத்துல மொத்தமே இந்திய நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுது அப்படின்னு சொல்லி மூன்று முறை தடை பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இதே ஆர்எஸ்எஸ் உடைய துணை அமைப்புகள், அதாவது விஹெச்பி ஆகட்டும், பஜ்ரங் தள் ஆகட்டும், மாணவர் அமைப்பான ஏபிவிபி ஆகட்டும், இதெல்லாம் எங்கெங்க செயல்படுதோ அங்கங்கெல்லாம் நாசகரமான வேலை திட்டங்கள் தான் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்க செய்யாத கலவரம் கிடையாது, பண்ணாத பிரச்சனை கிடையாது. மாணவர்கள் மத்தியில் பிரச்சனை பண்ணணுமா அங்கே ஏபிவிபி போறது, இந்து முஸ்லீம்னு பிரிவினையை பேசணுமா அங்கே விஹெச்பி போறது, லவ் ஜிகாத் பண்றாங்கன்னு சொல்லி அங்க ஒரு மத வெறுப்பை பரப்புறது, ஆண் பெண் பாகுபாட்டு உண்டு பண்றது அப்படின்னு சொல்லி பஜ்ரங் தள் ஒரு சைடு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மேலும் ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய இந்த துணை அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இந்தியாவை திரும்பவுமே இந்து நாடா மாத்ததான் முற்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த Modi ஆட்சி காலத்துல நிலவிட்டு வர பயமா இருக்குது. எனவே இவங்களுடைய சேவையை தான் Modi அவர்கள் பாராட்டி பேசியிருக்காரா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழுது. மேலும் ஒழுக்கத்தை பத்தி எல்லாம் பேசுறாரு. இவங்களுடைய ஒழுக்கம் என்ன அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிப்பு அப்பயே பார்த்துட்டோம். பலரும் சொல்ற மாதிரி இந்திய நாட்டுடைய சுதந்திரத்துக்காக ஒரு துளி கூட உழைக்காத அமைப்பை போய் செங்கோட்டையில வச்சுக்கிட்டு அதனுடைய அர்ப்பணிப்பு அப்படின்னு சொல்லி பாராட்டுறது எல்லாமே பெரிய நகைப்புக்குரிய விஷயமா தாங்க இருக்குது. மேலும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது டெல்லியில நூத்தி ஐம்பது கோடிக்கு போற ஆபீஸை கட்டியிருக்கிறாங்க. இந்த நூறு ஆண்டுகள்ல ஆர்எஸ்எஸ் இன்னும் பதிவு செய்யப்பட்ட ஒரு இயக்கமாவே கருதப்பட கிடையாது. அவங்க பதிவே செஞ்சது கிடையாது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சி பல வருஷங்களுக்கு இந்திய தேசிய கொடியை தன்னுடைய அலுவலகத்தில் ஏத்த கிடையாது. மேலும் அவங்களுடைய ஆபீஸை கட்டுறதுக்காக நிலத்தை புடுங்கிறது, பணத்தை புடுங்கிறது அப்படின்னு சொல்லி பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு இருக்குது. எனவே இந்த இயக்கத்தை பத்தி பெருமைப்படுறேன்னு சொல்லி ஒரு பிரதமர் பேசுறது எல்லாமே அந்த பிரதமர் பதவிக்கு இழுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தன்னுடைய கட்சி கூட்டத்தில் பேச வேண்டியது எல்லாத்தையும் இப்போ சுதந்திர தின உரை அப்படின்னு சொல்லி வன்மமா பேசிட்டு இருக்கிறாரு. எனவே இதுக்கு தான் பலரும் தங்களுடைய கண்டனங்களை சொல்லிட்டு வராங்க. குறிப்பா தமிழ்நாட்டில இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளரான முத்தரசன் அவர்கள் சுதந்திர தினத்துல தியாகிகள் பத்தி பேச வேண்டிய பிரதமர் Modi சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத விடுதலைக்கு எதிரான அமைப்பான ஆர்எஸ்எஸ் பத்தி பேசியிருக்கிறாரு. சாதி மதங்களால மக்களை பிளவுபடுத்தும் அமைப்பு ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. எனவே Modi யோட ஸ்பீச் ஒரு பக்கம்னா, இந்திய நாட்டுடைய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் இருக்குது இல்லையா, அதனுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு சர்ச்சைக்குரிய போஸ்டர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதாவது அந்த போட்டோவில் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேன்னு இருக்குது. அது கீழே யார் இருக்காங்கன்னு பார்த்தா பிரிட்டிஷாருக்கு பல முறை மன்னிப்பு கடிதம் எழுதிய savarkar போட்டோ இருக்குதுங்க. அவருக்கு கீழே தான் காந்தியே இருக்கிறாரு. அவருக்கு கீழே சுபாஷ் சந்திர போஸும் பகத்சிங்கும் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எனவே இந்த போஸ்டர் தான் பலருக்கும் கொந்தளிப்பு ஏற்படுத்திருக்குது. நாட்டுக்காக உழைக்காத, குறிப்பா தன்னுடைய சுயநலத்துக்காக மட்டுமே மன்னிப்பு கேட்டு பிரிட்டிஷாருக்கு முழுமையான அடிமையா இருந்த savarkar ஐ போய் பகத்சிங், சுபாஷ் சந்திர போஸ், காந்தியோட வரிசையில வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வன்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பலரும் கேள்வி முன்வச்சிட்டு வராங்க. இந்திய நாட்டுடைய சுதந்திரத்துக்கும் savarkarக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத யாராவது ஒருத்தர் ஒரு லைனில் சொல்லிட்டாங்கன்னா இந்த போஸ்டருக்கு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கும்போது சம்மந்தமே இல்லாமல் savarkar ஐ கொண்டு வந்து தேசிய கொடிக்கு பக்கத்தில் வச்சு இந்த தினத்தையே அவமதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மேலும் பிரதமர் Modi அவர்கள் வெறுப்பு பேச்சு பேசியிருக்காருன்னு சொல்லி ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, அதை பற்றி பார்க்கும்போது இந்திய நாட்டில் ஊடுருவல் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னும் அவங்கெல்லாம் இந்திய நாட்டுக்குள்ளே வந்து இந்து பெண்களை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருக்கிறாரு. எனவே இதெல்லாம் ஷேர் பண்ணி சங்கிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் பாருங்க, லவ் ஜிகாதிகளுக்கும் லேண்ட் ஜிகாதிகளுக்கும் நேரடியான தாக்குதல் கொடுத்துருக்கிறாரு, நேரடியான எச்சரிக்கை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிலாம் சங்கிகள் ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை ஜனநாயக சக்திகள் ஷேர் பண்ணி என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இப்போ இந்தியாவில் ஊடுருவல் பிரச்சனை இருக்குதுன்னா அதுக்கு யார் முழு முற்றிலுமான காரணம்? உள்துறை அமைச்சகம் தானே முழு முற்றிலுமான காரணம். உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணுது? ஒரு நாட்டுடைய செக்யூரிட்டி தாண்டி பார்டரை தாண்டி உள்ள ஊடுருவுறாங்கன்னா யார் அதை கவனிச்சிருக்கணும்? எனவே உங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்காக வீணா மற்ற மக்கள் மேல பழிய போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி முன்வைக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலப்ப பார்த்தோம், நிலம் இருந்தா புடுங்கிக்குவாங்க, தாலியை புடுங்கிட்டு போயிடுவாங்க, ரெண்டு எரும மாடு இருந்தா எடுத்துட்டு போயிடுவாங்க, ஊடுருவி வந்தவங்க அப்படின்னு சொல்லி அப்பட்டமான இஸ்லாமிய வெறுப்பை பரப்பி பரப்பி இந்திய நாட்டுடைய மாண்பையை சிதைக்கிற வகையில பேசி வச்சிருந்தாரு. எனவே அதை தொடர்ந்து திரும்பவும் அந்த நேரட்டிவ் எடுத்துட்டு வந்து இப்போ தேர்தல் சமயத்துல பயன்படுத்த பாக்குறாரு அப்படிங்கறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே இந்த சுதந்திர தின உரையில நாட்டுடைய வளர்ச்சி, இந்திய சுயசார்பு, இளைஞர்களோட எழுச்சி, பெண்கள் நலன், operation sindoor அப்படின்னு சொல்லி மேலோட்டமா மணக்க மணக்க பேசிட்டு உள்ளுக்குள்ள ஆர்எஸ்எஸ் பத்தி பெருமையா பேசுறது, இஸ்லாமியர்கள் பத்தி வெறுப்பு பிரச்சாரம் பண்றது, நிலங்களை புடுங்குறாங்க, ஊடுருவி வராங்கன்னு சொல்லி டார்கெட் பண்ணி பேசி வெறுப்பை கக்கி வச்சிருக்கிறாரு. எனவே ஒரு கண்ணுல நெய்யையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பியை தடவர இந்த Modi யோட ஸ்பீச்சை பலரும் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, யாரும் ஏத்துக்கல அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே இதே போக்கு தொடர்ந்துச்சு அப்படின்னா ஒரு நாட்டுக்கான பிரதமர் அப்படிங்கிற மதிப்பே போயிரும் அப்படிங்கிறதான் மக்கள் வெளிப்படுத்தக்கூடிய கவலையா இருக்குதுங்க.